மக்கள் வந்து ஒரு அர்ஜென்சியில் தான் வருவாங்க. கரன்சி வாங்கிட்டு நம்ம வண்டியை பிக் பண்ணணும். சில பேர் வெளியூர்லேருந்து வரவங்க வேறு ஏதாவது ட்ராவல் வச்சுருப்பாங்க. சென்னை வந்துட்டு வெளியூர் அவங்க சொந்த ஊர்களுக்கோ மற்றபடி டெம்பிள் விசிட் இந்த மாதிரி இதுகளுக்கு அவங்க தயாரான நிலையில் இருப்பாங்க. இந்த நேரங்களில் எமர்ஜென்சியாக தான் வருவாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம
இப்போ உங்களோட ஃப்யூச்சர் பிளான், அடுத்த கட்டம் நீங்கள் இவ்வளோ ஒரு செய்யணும் ஆசை வச்சுருப்பீங்க, அதை பற்றி சொன்ன நேயர்களுக்கு. இன்றைக்கி நிறைய மணி எக்ஸ்சேஞ்ச் நிறைய இடத்துல பார்க்குறோம். ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? இவ்வளோ காம்படிஷன் இருக்க போனால் எல்லாமே ரேட்
ஆமாம், இதுதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்னுடைய முப்பது முப்பத்தி ரெண்டு வருட தொழில் அனுபவம்.
இன்றைக்கி வரவங்க உங்ககிட்ட வரணும், அவங்களுக்கு என்ன ரூல்ஸ்? இப்போ மணி எக்ஸ்சேஞ்ச் மாத்திரம் அவங்களுக்கு என்ன ரூல்ஸ்?
தொழில் வளர்ச்சி பப்ளிகேஷன்லேருந்து ஏஆர்பி சேனல்லேருந்து மிஸ்டர் முகமது ரஃபீக் வந்து என்னை பேட்டி காண வந்திருக்காங்க.
அப்துல் ரஹீம்.
அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்கள் அதாவது நேயர்களுக்கான உங்களுக்கும் புரியும்படி சில விளக்கங்கள் கொடுக்க தயாராக இருக்கேன். இது வந்து உங்களுடைய வியாபாரத்தை மேன்மேலும் பெருக்கிறதுக்கு உண்டான டிப்ஸுகள் இதில் இருக்கும். வாய்ப்புகள் இது ஏற்படுமானா, உங்களுக்கு வாய்ப்புகள் எதுவும் தேவைப்படுமானா என்னுடைய தொலைபேசி நம்பர் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். என்னை கான்டாக்ட் பண்ணி தேவைகளை வந்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். பேட்டியை தொடங்க இருக்கிறாங்க முகமது ரஃபீக். இஸ்லாம்.
தொழில் வளர்ச்சியிலேருந்து ஏஆர்விலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. இன்றைக்கி சென்னையில் பிரபலமான தியாகராஜ நகரில், அதுவும் பாண்டி பஜாரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஜெம் மணி எக்ஸ்சேஞ்ச். மணினாலே எவ்வளோ முக்கியம் தெரியும். அந்த மணிலே ஒரு பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்கிறாங்க எக்ஸ்சேஞ்ச், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி. அதை பற்றி இன்றைக்கி அவங்கக்கிட்ட நம்ம நிறைய கேட்போம். ஹாய் சார், எப்படி இருக்கிறீங்க?
Hello, how are you? எப்படி இருக்கீங்க?
ஃபைன் சார், நல்லா இருக்கேன் சார்.
Okay, fine.
அது உங்களுக்கு சிறப்பு நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். இந்த ஜெம் மணி எக்ஸ்சேஞ்ச் எப்போ தொடங்கப்பட்டது sir?
Gem Money Changer private limited ரெண்டாயிரத்தி பதிமூணுல, அதாவது கம்பெனி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பிரகாரம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாங்கள் வந்து செயல்பட்டுட்டு வரோம். எங்களுடைய நிறுவனம் சென்னை மற்றும் திருச்சியில் இருக்குது. நம்ம லாக்டவுனுக்கு முன்னால் சென்னை, திருச்சி, காஞ்சிபுரம், கடையநல்லூர், மதுரை இந்த மாதிரி இடங்களில் செயல்பட்டு வந்தோம். லாக்டவுனில் வந்து பெரும்பாலான ட்ராவல்கள் இல்லாத காரணத்தினால ஒவ்வொரு ஒவ்வொரு பிரான்ச்சையும் நிர்வகிப்பதில் உள்ள பணப்பற்றாக்குறை பணப்பற்றாக்குறை மீன்ஸ் ஒரு பிரான்ச்சை நிர்வகிக்கனாலே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா செலவாகக்கூடிய சூழ்நிலையில் வந்து ட்ராவல் அதிகம் இல்லாத காரணத்தினால நம்ம என்ன பண்ணோம், அது ஒரு மூணு பிரான்ச் வந்து க்ளோஸ் பண்ணோம். இப்போ வந்து சென்னை மற்றும் திருச்சியில் வந்து நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். இதுதான் Chennai Gem Money Changer private limited தொடங்கப்பட்ட காலம். கிட்டத்தட்ட ஏறக்குறைய இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கப்பட்டு இப்போ பத்தாண்டுகள் கழிந்து பதினோராவது வருஷத்தில் வந்து நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். இது சென்னை தியாகராஜ நகர் ரங்கா காம்ப்ளெக்ஸில் இருக்குது. அதாவது மாயா பிளாசாக்கு நெக்ஸ்ட் டோர் சொல்லுவாங்களே, அதில் வந்து நம்ம கீழ் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம். அதே நேரத்தில் வந்து திருச்சியில் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் வந்து எங்களுடைய அலுவலகம் அக்பர் டிராவல்ஸ் எதிரில் இருக்குது. இதுலேயும் திருச்சியிலே நாங்கள் ஒரு பத்து ஆண்டு காலமாக செயல்பட்டுட்டு வரோம்.
இங்கே இவ்வளோ தூரம் எல்லோரும் மணி எக்ஸ்சேஞ்ச் நிறைய நடத்துகிறாங்க. உங்ககிட்ட ஸ்பெஷலாக வர காரணம் என்ன சார்?
எங்ககிட்ட ஸ்பெஷலாக வரக்கூடிய காரணம் என்ன, நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஏறக்குறைய நான் வந்து ஒரு முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து எக்மோரில் என்னுடைய லைஃப் தொடங்கப்பட்டது. அப்போ சாதாரணமாக டிக்கெட் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி ஆரம்ப நிலையிலிருந்து வந்து அப்படியே கொஞ்சம் படிப்படியாக இன்னொரு நிறுவனத்தில் வந்து நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்து, அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தில் இருந்து வந்து ஒரு ஒம்பது வருஷ காலமாக இருந்து, அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்துலேருந்து விலகி நம்ம தனியாக அதை தனிப்பட்ட முறையில் வந்து இந்த கம்பெனி தொடங்கப்பட்டிருக்கு. பிரத்யேகமாக எங்கள்கிட்ட வரக்கூடிய காரணம் வந்து நாங்கள் மார்க்கெட்டில் ரிலையபிள் ப்ரைஸ் நம்ம கொடுக்கக்கூடியவங்களாக இருப்போம். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே விசாரித்தாலும் எங்ககிட்ட வந்து ரேட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் விற்பனை செய்தாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய நேரங்கள்லையும் உங்களுக்கு வந்து சரியான மார்க்கெட் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதே நேரத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து நீங்கள் எப்போ ஃபோன் அடித்தாலும் நாங்கள் வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்போம். அதிகமான அதாவது த்ரீ கிலோமீட்டர் ஃபைவ் கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து நாங்கள் ஃப்ரீ ஹோம் டெலிவரி கொடுப்போம். அதுக்கு மேலே உள்ள ரேடியேஷனில் யாராவது கேட்டாங்கன்னா அந்த பெட்ரோல் கன்வீனியன்ஸ் சார்ஜ் மட்டும் நம்ம வாங்கிறோமே தவிர இதுதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டியாக வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து மக்கள் வந்து எங்களை விரும்பி தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வரக்கூடிய மக்களுக்கும் இந்த தருணத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ கரண்ட்டாக எமர்ஜென்சியாக ஒரு மணி மாற்றணும் அப்படின்னு அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதா? அவங்களுக்கு என்னென்ன சலுகை?
எமர்ஜென்சி தேவைன்னா அப்படின்னா இது எமர்ஜென்சி தேவைன்னு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் வந்து அர்ஜென்ட்டாக ஏர்போர்ட்டில் ட்ராவல் அந்த டைம் விசா அப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிரும், டிக்கெட் அப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி நேரத்தில் வந்து மக்கள் வந்து ஒரு அர்ஜென்சியில் தான் வருவாங்க. கரன்சி வாங்கிட்டு நம்ம வண்டியை பிக் பண்ணணும். சில பேர் வெளியூர்லேருந்து வரவங்க வேறு ஏதாவது ட்ராவல் வச்சுருப்பாங்க. சென்னை வந்துட்டு வெளியூர் அவங்க சொந்த ஊர்களுக்கோ மற்றபடி டெம்பிள் விசிட் இந்த மாதிரி இதுகளுக்கு அவங்க தயாரான நிலையில் இருப்பாங்க. இந்த நேரங்களில் எமர்ஜென்சியாக தான் வருவாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து சரி செய்து கொடுத்துருவோம். இது நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் பெரிய ஒரு இதுன்னு வராது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் இருந்தாலே போதும். ஏன்னா நமக்கு நம்மக்கிட்ட கரன்சி இல்லைன்னா எங்களை மாதிரி எக்ஸ்சேஞ்சிட்ட வந்து அவங்கள்ட்ட நம்ம ஆஃபீஸியெல்லாம் வாங்கி அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருவோம்.
இப்போ கரன்சியில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தா ஒவ்வொரு ரேட்ஸ் கமிஷன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
ரேட்டு கமிஷன்லாம் இது கிடையாது, ரேட்டு தான். அதாவது ஒரு நாங்கள் வந்து ஒரு சின்ன மார்ஜின் தான் வச்சுருப்போம். ஒரு தின் மார்ஜின் தான் கரன்சி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வெறும் ரொம்ப தின் மார்ஜின். இது எல்லாமே வந்து டிஸ்பிளேல வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணால் எல்லா ரேட்டோடைய இது வந்தும் கவர்மெண்ட்டோடைய ரேட்டு வந்துடும். இதில் மார்க்கெட்டில் வந்து என்ன ஃப்ளோ ஆகுது அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு வெறும் தின் மார்ஜின், அது ஒரு மினிமம் மார்ஜின் தான் வைப்போம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாம் தெரியுங்கிற ஒரு அடிப்படையில் வந்து நம்ம கூடுதலாக வந்து ப்ரைஸ் ஆட் பண்ண மாட்டோம். அதே நேரத்தில் எடுக்கும்போது கம்மியாக ப்ரைஸ் கொடுத்து நம்ம எடுக்க மாட்டோம். ஒரு நாமினல் ப்ராஃபிட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் வருது. அது எத்திக்கலாகவே நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அதிகமான முறையில் விற்பனை செய்யவும் கூடாது, அதிகமான முறையில் பர்ச்சேஸ் பண்ணவும் கூடாதுன்னு ஒரு ஒரு எத்திக்கலாக வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எங்களுடைய ப்ராஃபிட் வந்து தின் மார்ஜின். நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னா வந்து மோர் கஸ்டமர் மோர் பெனிஃபிட், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ உங்களோட ஃப்யூச்சர் பிளான், அடுத்த கட்டது நீங்கள் இவ்வளோ ஒரு செய்யணும் ஆசை வச்சுருப்பீங்க, அதை பற்றி சொல்லுங்க நேயர்களுக்கு.
ஃபியூச்சர் பிளான் அப்படிங்கிறது இந்த கரன்சி பிஸ்னஸ், இந்த மணி எக்ஸ்சேஞ்ச் பிஸ்னஸ் வந்து பிரான்ச் எக்ஸ்பென்ஷன் தான் வந்து ஃபியூச்சர் பிளான். அதுக்கு வந்து நம்மளுடைய நிறுவனத்திலே வந்து இதில் வந்து இரு பணியாற்றக்கூடியவங்க எம்ப்ளாயிஸ் வந்து ட்ரஸ்டடாக இருக்கணும். அவங்க அவங்க தான். ஏன்னா வந்து மணி வந்து ஒன்று கரன்சி, இல்லைனா வந்து இந்தியன் மணி, இல்லைனா வந்து ஃபாரின் மணி, இதுதான் நம்மள்ட்ட வந்து ஃப்ளோ ஆகக்கூடியதாக இருக்குது. பொதுவாக படங்களை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு அது மேலே பணத்தின் மேலே ஒரு ஆசை ஒரு. ஆனால் இது வந்து நம்ம பணம் இல்லை, இது வந்து வியாபாரத்துக்காக கொடுக்கப்படும் பணம். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சம்பளமோ அந்த அந்த ஊழிய ஊழிய ஊதியம் தான் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த மைண்ட் செட்டில் வந்து வரக்கூடிய எம்ப்ளாயிகள் ஒர்க் பண்ணாங்கன்னா நம்ம பிரான்ச் எக்ஸ்பென்சனுக்கு அது ஒன்றே பெரிய அந்த அந்த ட்ரஸ்ட்டே வந்து பொதுவாக அதை போதுமானது. நம்ம பிரான்ச் எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்பென்ஷனும் ஃபியூச்சரில் ஒவ்வொரு, அதாவது ஃபஸ்ட்டு இனிஷியலில் வந்து ஏர்போர்ட் எங்கெங்கே செயல்பட்டு இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து நம்ம பிரான்ச் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை, கோயம்புத்தூர், அது மாதிரி அது தொழில் நகரமான திருப்பூர், தூத்துக்குடி, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இனிஷியலில் வந்து நம்ம பிரான்ச் எக்ஸ்பென்ஷன் பண்ணலான்னு இப்போ ஐடியா இருக்குது.
ஏர்போர்ட்டில் இன்றைக்கி நிறைய மணி எக்ஸ்சேஞ்ச் நிறைய இடத்துல பார்க்குறோம். ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? எவ்வளோ காம்படிஷன் இருக்கு போனால் என்னென்ன ரேட்
ஆமாம், இதுதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்னுடைய முப்பது முப்பத்தி ரெண்டு வருட தொழில் அனுபவம். மேலும் வந்து நம்ம கஸ்டமரோட டேட்டா பேஸ் நம்ம நல்லா வச்சுருக்கோம், கஸ்டமரோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம். இதை கஸ்டமரை டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கஸ்டமரோட ரிலேஷன்ஷிப் வைக்கிறதுக்குமே நம்மள்ட்ட தனியாக ஆள் இருந்து அது செயல்பட்டுட்டு வ வரோம். அது மாதிரி வரக்கூடிய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய கஸ்டமராக இருந்தால் அவங்கள்ட்ட வந்து என்னென்ன முறையில் நடந்து கொள்ளணும், அவங்கள எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணி அவங்கள வந்து நம்மளை ரெகுலர் கஸ்டமரை எப்படி கன்வெர்ட் பண்ணணும், அந்த ரெகுலர் கஸ்டமர் மூலமாக அவங்க ரெஃபரல் பண்ணி எப்படி நமக்கு பிஸ்னஸ் வரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒவ்வொரு மாதமும் ட்ரைனிங் வைக்கிறோம், ஒவ்வொரு வாரமும் வீக்லி மீட்டிங் வைக்கிறோம். இது மூலமாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம இருக்கக்கூடிய எம்ப்ளாயிகளுக்கு நம்ம டிப்ஸ் மாதிரி கொடுத்து அதன் மூலமாக நம்ம தொழில் மேலே வரணும் அப்படின்றத நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம். என்ன ரீசன் அப்படின்னா வந்து இது வெறும் தின் மார்ஜின். தின் மார்ஜினில் வந்து நம்ம ஒருத்தர்ட்டே முழுமையாக நம்ம சம்பாதிச்சிட முடியாது, ஒருத்தர்ட்டே அதிகமான லாபம் வச்சு நம்ம ஏர்ன் பண்ண முடியாது. இது பரவலாக வந்து என்ன செய்யணும், மக்கள் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பத்து கஸ்டமர் இருந்தாங்கன்னா நாளைக்கு நூறு கஸ்டமராக இருந்தாலும் இது மூலமாக தான் நம்ம வியாபாரம் பெருகும், இது மூலமாக தான் நம்மளுடைய க்ரோத் இருக்கும். நம்ம அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மூலமாக நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்துகிட்டு இருக்கோம், போட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு உங்களோட கோரிக்கையை சொல்லுங்கள்.
அரசாங்கத்துக்கு எதுவும் கோரிக்கை இல்லை.
என்ன ஒரு ஆண்டர்பிரனர்ஸாக ஒரு
அரசாங்கத்து ஆண்டர்பிரனராக அரசாங்கத்துக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிற மாதிரி அந்த அளவு நம்ம ஒரு எக்கனாமிக்ஸ்டோ மற்றபடி ஃபினான்சியல் எக்ஸ்பீரியோ எக்ஸ்பர்ட்டோ கிடையாது. அதாவது ஒவ்வொரு வருடமுமே வந்து அரசாங்கத்துடைய ஏதாவது ஒரு விதிமுறைகள் மாறும்போது சின்ன ஒரு ஒரு ஷேக்கு இருக்கும். அந்த ஃபார் எக்ஸாம்பிள் பட்ஜெட் டைமில் இல்லைன்னா வந்து அரசாங்க விதிமுறைகளில் சில மாறுதல் இருக்கும் வந்து சின்ன ஒரு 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 பதட்டம் இது இருக்கும். ஆனால் வந்து என்னன்னா ஒரு நாளடைவில் வந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து இந்த பதட்டமான நிலையில் வந்து நம்ம வந்து மாறிடுவோம். மக்கள் அந்த இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. ஆரம்ப காலங்களில் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து அதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒன்றுனாங்க. இப்போ வந்து நம்ம என்ன கேட்க பேன் கார்டு மஸ்ட் அப்படின்றாங்க. இந்த மாதிரி சில நேரங்களில் வந்து கஸ்டமர் உள்ளே வரும்போது பாஸ்போர்ட்டே கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் எதுக்கு பேன் கார்டு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை இந்த ஆர்பிஐ ரூல்ஸு இது கண்டிப்பாக கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது முதல்ல சில ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து இல்லை கொடுக்க முடியாது அப்படின்வாங்க. அவங்க ரெண்டு மூணு பேர் வெளியே போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அடுத்தாப்புல அவங்க மைண்ட் செட்டு இப்படி தான் இதான் ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க அடாப்ட் ஆகிட்டாங்கன்னா வரும்போதே பேன் கார்டு காப்பியோட வந்து பேன் கார்டு கொடுத்துட்டு மாற்றிட்டு போகிறாங்க. இது வந்து இது அப்பப்போ மாறும். ஏன்னா கவர்மெண்ட்டு இப்போ இது வந்து கவர்மெண்ட் வந்து பெரிய ஒரு ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் மூலமாக வந்து அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதுக்கு நம்ம உட்பட்டு நடக்கிறது தான் சிறப்பு. அதுக்கு நம்ம மக்களும் தயாராகிடுவாங்க. ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு ஒரு மாதம் கழிச்சு கூட மக்கள் அந்த மனநிலைக்கு வந்துடுவாங்க.
இன்றைக்கி ஜிஎஸ்டி ப்ராப்ளம்ஸ் வந்து மணி எக்ஸ்சேஞ்சில் எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி ப்ரா அதே அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஜிஎஸ்டி வந்து எங்கள் இது வந்து சர்வீஸ் ஜி இது வந்து பாயிண்ட் எயிட்டீன் பர்சன்ட் தான். அது ஒரு ஒரு ஒன் லேக் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ் தான் சார்ஜ் வருது. அதனால் வந்து அது பெருசாக வந்து மக்களை பாதிக்கிறதில்ல. அது மாதிரி நாங்கள் ஜிஎஸ்டி கிளைம் பண்ணவும் முடியாது. ஏன்னா நாங்கள் சின்ன ஜிஎஸ்டி வாங்கினோம். அந்த ஜிஎஸ்டி வாங்குறத நம்ம அரசாங்கத்துக்கு மந்த்லி ஒன்ஸ் நம்ம கட்டிடுறோம்.
இன்றைக்கி வரவங்க உங்ககிட்ட வரணும், அவங்களுக்கு என்ன ரூல்ஸ்? இப்போ மணி எக்ஸ்சேஞ்ச் மாத்திரம் அவங்களுக்கு என்ன ரூல்ஸ்?
கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ண உள்ள வரவங்க வந்து பாஸ்போர்ட் வந்து மஸ்ட்டு. அதாவது பாஸ்போர்ட்டு ப்ளஸ் வந்து government I D proof, any government I D proof வந்து கரன்சி அதாவது எக்ஸ்சேஞ்ச் அவங்க செல் பண்ண வரும்போது இது மஸ்ட்டு. அவங்க பர்ச்சேஸ் வரும்போது, அதாவது நாம் சேல் பண்ணுறோம், அவங்க பர்ச்சேஸ் வரும்போது அவங்க ட்ராவல் பண்ணக்கூடிய ticket, visa, passport, PAN card, அது இல்லாமல் ஃபிஃப்டி தௌசண்ட் பிலோ வரைக்கும் கேஷ் அக்செப்ட் பண்ணிக்கலாம். எபோவ் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து டிடி அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நம்ம பணம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் அழகாக மக்களுக்காக ஒரு ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை பற்றி அழகாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you very much Mister Mohammed Rafiq. இது இது மூலமாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு நிறுவனம் எப்படி செயல்பட்டுட்டு வர்றதா நீங்கள் மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த பேட்டியை நீங்கள் எடுத்திருக்கீங்க. இதன் மூலமாக மக்கள் பலன் பெறட்டும். வேறு எதுவும் உங்கள் மக்களுக்கு ஏதாவது இதை இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் தொலைபேசி மூலமாக கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இந்த பேட்டி எடுத்தமைக்கு முகமது ரஃபீக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்தமைக்கு, இதை வாட்ச் பண்ணது நேயர்களான உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir.